இந்தியாவில் நாள் ஒன்றுக்கு இரண்டரை கோடி பேர் ரயில்களில் பயணம் செய்கின்றனர். இருநூற்று மூன்று மில்லியன் டன் சரக்குகள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இருபத்திரண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று மூன்று ரயில்கள் இயக்கப்படுகின்றன. பன்னிரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். எனவே நாட்டின் மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனமாக இந்திய ரயில்வே திகழ்கிறது. ரயில்வே பட்ஜெட்டுக்கு குட்பை இதிலுள்ள குறைகளை சரிசெய்து ரயில் சேவைகளை விரிவுபடுத்தி புதிய வசதிகளை கொண்டு வருவதற்கு ஆண்டுதோறும் போதிய நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டியது அவசியம். ரயில்வேக்கு என தனியாக பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட வரை அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வந்தது. ஆனால் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு பொது பட்ஜெட் உடன் இணைத்ததை அடுத்து ரயில்வே துறைக்கான முக்கியத்துவம் குறைந்துவிட்டது. மத்திய பட்ஜெட் அறிவிப்புகள் சில அறிவிப்புகள் அவ்வப்போது வெளியாகும். சில பட்ஜெட்களில் அறிவிப்புகளே இருக்காது. இந்நிலையில் தான் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இருபத்தாறு வரை ஆம் நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டில் ரயில்வே துறைக்கு பிரத்யேக அறிவிப்புகள் இருக்கும் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. இன்றைய தினம் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு முடிந்ததும் பெரிதும் ஏமாற்றமே மிஞ்சியது. ஏனெனில் ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே ரயில்வே என்ற வார்த்தை பட்ஜெட்டில் இடம்பெற்றிருந்தது. உபகரணங்கள் மேலாண்மை, அதாவது எம்ஆர்ஓ எனப்படும் மேலாண்மை, பழுது பார்த்தல், செயல்பாடு ஆகியவற்றை உள்நாட்டிலேயே மேற்கொள்ளும் வகையில் மத்திய பாஜக அரசு தீவிரம் காட்டி வருகிறது. கடந்த ஜூலை இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பட்ஜெட்டில் விமானங்கள், கப்பல்கள் ஆகியவற்றுக்கான உபகரணங்கள் வெளிநாட்டிற்கு இருந்து இறக்குமதி செய்யப்பட்டு உரிய செயல்பாடுகளுக்கு பின் ஏற்றுமதி செய்யப்படும். இதற்கான கால வரம்பு ஆறு மாதங்களில் இருந்து ஓராண்டாக அதிகரிக்கப்பட்டது. ரயில்வே உபகரணங்களுக்கு பொருந்தும் இதனை மேலும் ஓராண்டாக நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்த திட்டமாக தற்போது ரயில்வே உபகரணங்களுக்கும் பொருந்தும் என்ற ஒற்றை அறிவிப்பு மட்டுமே நடப்பு பட்ஜெட்டில் ரயில்வே துறை சார்ந்து இடம்பெற்றிருப்பதாக பார்க்கப்படுகிறது. அதுவும் பயணிகளுக்கு பயன் தரும் வகையில் அமையவில்லை என்கின்றனர்.